ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே நடக்க தீர்மானியுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஓசியா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஆறாம் அதிகாரம் முதல் வசனம். கர்த்தரிடத்தில் திரும்புவோம் வாருங்கள். ஆம் பிரியமானவர்களே, மனம் திரும்புதலே மருந்து என்பதை அறிந்து கொள்ளுங்கள். பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிற தொடர் பிரச்சனைக்கு தீர்வாக பலவித தற்காலிக முயற்சிகளை நாம் மேற்கொள்ளுகிறோம். சில வேளைகளில் அந்த முயற்சிக்கு பலனாக தற்காலிக விடுதலை கிடைக்கிறது. ஆனால் மீண்டும் மீண்டும் நம்முடைய பிரச்சனைகளும் போராட்டங்களும் பலவீனங்களும் குழப்பங்களும் தொடருகிறது அல்லவா என்று ஆண்டவர் இந்த வார்த்தை அனுப்புகிறார். கர்த்தரிடத்தில் திரும்புவோம் வாருங்கள். நம்மில் அநேகருடைய வாழ்க்கையில சில பிரச்சனைகள் தொடர்ந்து வரும் பொழுது, கடன் பிரச்சனைகள் நம்மை நெருக்கும் போது, அடிக்கடி பலவீனப்படும் பொழுது, சமாதானமின்மை ஏற்படும் பொழுது, யாராவது ஆறுதல் வார்த்தைகளை சொல்ல மாட்டார்களா? ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் நமக்கு கிடைக்காதா? ஆண்டவர் நம்மை விடுதலையாக்குவேன் என்கிற வார்த்தையின் பிரசங்கங்களை கேட்க முடியாதா என்று அப்படிப்பட்ட வார்த்தைகளையே தேடி போகிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, ஒருவேளை இந்த வார்த்தைகள், ஆண்டவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகள், ஆறுதலின் வார்த்தைகள் உங்களுக்கு விடுதலை கொடுப்பது உண்டு. அப்படிப்பட்ட ஒரு மனநிலையை உங்களுக்கு ஏற்படுத்தி விடுவது உண்டு. ஆனால் அது தற்காலிகமானதுதான். உண்மையாய் நாம் கேட்க வேண்டிய வார்த்தை, மனம் திரும்புங்கள், கர்த்தரிடத்திலே திரும்புவோம் வாருங்கள் என்கிற கடினமான கண்டிப்பான வார்த்தை தான் நம்மை நிரந்தர விடுதலைக்கு நேராக நம்மை வழி நடத்தும். அநேகர் தற்காலிக விடுதலைகளையே தேடுகிறார்கள். நிரந்தர விடுதலை தான் நித்திய சந்தோஷம். ஒரு மனிதனுக்கு தன்னுடைய கையில் அரிப்பு ஏற்பட்ட உடனே அவன் கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டான். பிற்பாடு ஒரு மருந்து கடையிலே சென்று ஒரு களிம்பை வாங்கி அதிலே பூசினான். சில நாட்களுக்குள்ளாக அந்த அரிப்பு நீங்கினது. அதோடு கூட அதனால் உண்டான புண்ணும் ஆறினது. ஆனால் ஒரு வாரத்திற்குள்ளாக மீண்டுமாய் அந்த பகுதியிலே அரிப்பு ஏற்பட்டு அவன் கஷ்டப்பட்டானா. ஆகினாலே அவன் ஒரு மருத்துவரை அணுகின பொழுது அந்த மருத்துவர் அவனை ஆராய்ந்து பார்த்து அவனுக்குரிய முறையில் சிகிச்சை செய்தார். அதாவது அவனுக்கு பிரச்சனை அவனுடைய தோல் பகுதியில் அல்ல, உள்ளான நிலைமையிலே பிரச்சனை என்பதை அறிந்து அதற்குரிய மருந்துகளை கொடுத்த பொழுது பிற்பாடுதான் அது அவனுக்கு குணமானது. இதை போலத்தான் பிரியமானவர்களே, தற்காலிக தீர்வை தேடி போகாமல் நிரந்தர தீர்வாய் இருக்கிற மனம் திரும்புதலுக்குள்ளாக உங்களை உட்படுத்தி கொள்ளுங்கள். மனம் திரும்புதலே மருந்து. உங்கள் வாழ்க்கையில தொடர் பிரச்சனைக்கு காரணம் என்ன தெரியுமா? அடிக்கடி வருகிற குடும்ப பிரச்சனைகளுக்கு காரணம் என்ன தெரியுமா? எங்கோ தேவனுடைய வழியை விட்டு நீங்கள் விலகி நடந்து கொண்டிருக்கிறீர்கள். அநேக காரியங்களில் நீங்கள் மனம் திரும்ப வேண்டியிருக்கிறது. இன்று ஆண்டவர் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். கர்த்தரிடத்திலே திரும்புவோம் வாருங்கள், அவரிடத்திலே திரும்பி வாருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே பிறந்து வளர்ந்து தேவனுடைய ஊழியத்தை நிறைவேற்றின பொழுது அவர் பேசின முதல் வார்த்தை, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, மனம் திரும்ப வேண்டிய காரியங்களிலே மனம் திரும்புவோம். நிரந்தர தீர்வை நம்முடைய பிரச்சனைகளுக்கு கொண்டு வருவோம். இன்று உங்கள் வாழ்க்கையிலே சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் எல்லா விதமான நன்மையும் பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களா? மனம் திரும்ப வேண்டிய காரியங்களிலே மனம் திரும்பி தேவனிடத்திற்கு கடந்து வாருங்கள். இளையகுமாரன் தகப்பன் வீட்டுக்கு திரும்பி வந்த பிற்பாடுதான் இழந்த யாவற்றையும் நன்மையாக பெற்றுக்கொண்டான், உயர்வை பெற்றுக்கொண்டான். நீங்களும் மனம் திரும்புங்கள். தற்காலிக தீர்வு அல்ல, நிரந்தர தீர்வுதான் நம்முடைய வாழ்க்கைக்கு அவசியம். செபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் ஒவ்வொருவரும் மனம் திரும்ப வேண்டிய காரியங்களிலே மனம் திரும்பி உம்மை பற்றி கொண்டு உமக்குள்ளே பலப்பட உதவி செய்வீராக. தற்காலிக தீர்வு அல்ல, நிரந்தர தீர்வை எங்கள் வாழ்க்கையில நாங்கள் கொண்டு வர கிருபை பாராட்டு. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, மனம் திரும்புதலே நித்திய மருந்து. ஆமென்.